கன்னியாகுமரி முழுக்க ரப்பர் விவசாயம் தான் நடக்குது. கிட்டத்தட்ட 50% விவசாயிகள் ரப்பர் விவசாயம் தான் பண்ணுறாங்க. ஆனால் இந்த விவசாயத்தில் சரியான லாபம் இல்லை, ரப்பர் விவசாயம் பண்ணுறதுக்கு ஸ்கில்டு லேபர்ஸ் பற்றாக்குறைன்னு பல காரணங்களால் அதற்கு மாற்றா அதை விட 10 மடங்கு லாபம் தரக்கூடிய ஜாதிக்காய், மிளகு, அவகேடோ போன்ற மாற்று விவசாயம் தலை தூக்க ஆரம்பிச்சிருக்கு. அந்த மாற்றத்துக்கு சாட்சியா காவேரி கூக்குரலின் மகத்தான வருமானம் தரும் மாற்று விவசாயம் அப்படின்ற மாபெரும் கருத்தரங்கத்திற்கு 2000க்கும் மேற்பட்ட விவசாயிகள் வந்திருந்தாங்க.
எங்கள் பகுதிக்கு தகுந்த மாற்றுப் பயிர்கள் என்னென்னலாம் இருக்குது, அது எப்படி செய்ய முடியும்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்திருக்கிறோம்.
இப்போ அந்த தென்னை ஒரு பயிர் சாகுபடி பண்ணிட்டு இருக்கும்போது என்னோட இன்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தென்னையில் 1 லட்ச ரூபாய் மொத்தமாக வரும். ஒரு 50,000 ரூபாய் நம்ம செலவு பண்ணுவோம். ஆனால் இந்த மாற்று பயிர் சாகுபடி அதில் வந்து உள்ள ஜாதிக்காய் நாங்கள் கொண்டு வந்து அது வளர்த்துனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தென்னையை விட அதில் ஒரு 5 மடங்கு வருவாய் வந்து அதிகமாக கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு.
நாங்கள் ஒரு 10 மெம்பர் வந்திருக்கோம். திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்கோம். அவகோடா பற்றியும் ஜாதிபத்திரி ஜாதிக்காய் பற்றியும் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் வந்திருக்கோம் திருப்பத்தூர்லேருந்து.
ஒரு மரத்திலே ஒரு டன்னு கூட எடுக்கிறாங்க. அவ்வளவு அருமையான ஈல்டு தரக்கூடிய ஒரு விவசாயம் வந்து அவகோடா விவசாயம். ஒரு மரம், ஒரு பழம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 600 கிராம் வந்து 1 கிலோ 1.25 கிலோ கூட இருக்குது. இப்போ ஒரு 50 கிலோ ஒரு மரத்தில் காய்ச்சிச்சுன்னா 10,000 ரூபா ஈஸியாக. 10 மரம் வச்சா 1 லட்ச ரூபா, 100 மரம் வைத்தால் கிட்டத்தட்ட 10 லட்ச ரூபா. தோட்டத்தில் ஒரு ஏக்கரில் வருமானம் 7 லட்ச ரூபாய் குறையில்லாமல் வருமானம் எடுக்கக்கூடியங்கிறது ஒரு நம்பிக்கை தரக்கூடிய ஒரு பழப்பயிர் பார்த்தா இன்றைக்கி அவகோடா வந்து டாப் மோஸ்டில் இருக்குது.
ஜாதிக்காய், அவகோடா அந்த வளர்ப்பு முறைகள் பற்றி, அதன் பயன்கள் பற்றி மிகவும் நன்றாக சொல்லப்பட்டது. நாங்கள் புரிந்து கொண்டோம். கடைசியாக தேனீ வளர்ப்பு பற்றியும் ஜோஸ்பின் மேரி அவர்கள் மிகவும் நன்றாக சொன்னார்கள்.
மலருக்கும் மலருக்கும் மணம் முடிக்கிற வேலையை யார் பண்றான்னா தேனீக்கள் தான் பண்றாங்க. நான் வளர்க்குறேன். இப்போ என்னைய சுத்தி உள்ள அத்தனை விவசாயிகளுக்கும் உற்பத்தி அதிகமாக நடக்குது, கிராஸ் பாலினேஷன் நடக்குது. அப்போ நான் வளர்த்துட்டு இருக்கேன், வருமானம் அங்கே கிடைக்குது. நான் வீட்டில் வந்து மொட்டை மாடியில் 40 பெட்டி வச்சிருக்கேன். என் வீட்டில் உள்ள பின்னாடி வீட்டில் உள்ள எலுமிச்சங்கண்டு வருஷம் முழுக்க காய் காய்க்குது. சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொய்யா பழ மாட்டம் இருக்குது. அவ்வளோ பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா காய் காய்ச்சிட்டு இருக்கு. அதனால தான் நான் சொல்வேன், வீட்டுக்கு ஒரு தேனி பெட்டி, குடும்பத்திற்கு ஆயில் கெட்டின்ற ஒரு ஸ்லோகத்தை கொண்டு போயிட்டு இருக்கேன்.
நாங்கள் ஆல்ரெடி மிளகு செடி வச்சுருக்கோம். அது வந்து எப்படி டெவலப் பண்ணுறதுன்னு பார்க்கணும், அதுக்காக வந்திருக்கோம்.
மிளகு வந்து 3வது வருஷத்துலேருந்து ஏற்றணும். ஒரு மிளகு செடியில் வந்து 1 கிலோ நம்ம குறைஞ்சது எடுத்தோம்னாலும் 1 கிலோ மிளகு வந்து காஞ்ச மிளகு 800 ரூபாய்க்கு எடுக்கிறாங்க. ஏவரேஜாக ஒரு ஏக்கருக்கு வந்து சாதாரணமாக 1 லட்ச ரூபாய் எடுக்க முடியும். இது மட்டும் இல்லாமல் மற்ற பயிர்கள் எல்லாமே வந்து வாழை மற்றது எல்லாமே இருக்குது, பாக்கு மற்றதெல்லாம் இருக்குது. இதில் எல்லாமே குறைஞ்சது போட்டோம்னாலும் 1 லட்ச ரூபாய் கிடைக்கும்.
விழாவின் சிறப்பு விருந்தினராக நம்ம பால்வளத்துறை அமைச்சர் மாண்புமிகு மனோ தங்கராஜ் அவர்கள் வந்திருந்தாங்க.
காவேரி கூக்குரலின் கள ஒருங்கிணைப்பாளர் திரு தமிழ்மாறன் அவர்கள் மர விவசாயம் செழிக்க அமைச்சரிடம் 3 கோரிக்கையை முன்வைத்தார்.
தேக்கு மரத்தை 15,000 30,000 வரையிலும் தான் விவசாயி விற்கிறாங்க ஒரு டன்னு. ஆனால் ஒரு ஃபர்னிச்சர் செஞ்சு 6 லட்சம் ரூபாய்க்கு விற்கிறான். எவ்வளோ கேப்பு பாருங்க. அந்த கேப்பை சரி பண்ணணும்னா நமக்குன்னு ஒரு அமைப்பு இருக்கணும். நம்ம வந்து காவேரி கூக்குரல் ஆரம்பிச்சது கேட்டுகிட்டே இருக்கிறோம், டிம்பர் டெவலப்மெண்ட் போர்டு கொடுங்க, மரம் மேம்பாட்டு வாரியம் கொடுங்கன்னு. தமிழ்நாடு அரசு பண்ண முடியாதுங்க, மத்திய அரசு தான் பண்ணணும். ஆனால் கேட்குற இடத்துல தமிழ்நாடு அரசு இருக்காங்க. கண்டிப்பாக கேட்டு அதை நடைமுறைப்படுத்தி கொடுத்தா கண்டிப்பாக வந்து நெல்லுக்கு கரும்புக்கு எப்படி ஒரு MSP இருக்குதோ அதேமாதிரி மரத்துக்கு வைக்க முடியும். அடுத்தா இன்னொரு கோரிக்கை, மிளகு வந்து நாங்கள் 2017 ட்ரைனிங் நடத்திக்கிட்டே இருக்கிறோம், அவகோடா நடத்திட்டு இருக்கோம், ஜாதிக்காய் நடத்திக்கிட்டே இருக்கிறோம். தமிழகத்தில் எல்லா மாவட்டங்களையும் மிளகு விளையுதுங்கிற ப்ரூஃப் பண்ணிட்டோம். அரசாங்கமும் மரம் கொடுத்துருக்கு, நாங்களும் மரம் கொடுத்துருக்கோம். அந்த மரம் நட்ட விவசாயிக்கு தொடர் வருமானம் பெறத்துக்கு அந்த மிளகை எல்லா மாவட்டத்திலையும் கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது தோட்டக்கலைத்துறையில் சொல்லி எல்லா மாவட்டங்கள்லையும் வந்து ஆய்வு செஞ்சு விவசாயி கொடுத்தா மிகப்பெரிய உதவியாக இருக்கும். கடைசியாக முக்கியமான கோரிக்கை, உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 11 வகையான சந்தனம் இருக்குது. அதில் சாண்டலம் ஆல்பம் அப்படின்னு கூட இந்திய சந்தனத்துக்கு தான் உலகம் பூரா வரவேற்பு இருக்குது. ஆனால் சுதந்திரத்துக்கு பிறகு சந்தனம் யார் வேணாலும் வளர்த்துக்கலாம், ஆனால் விற்கணும்னா என்கிட்ட தான் வரணும் அப்படின்னு அரசாங்க சட்டம் இன்னும் இருக்குது. இதனால வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தடையாக விவசாயிகளுக்கு இது இருக்குது. இது கர்நாடகாவில் எடுத்துட்டாங்க, தெலுங்கானாவில் எடுத்துட்டாங்க, பல மாநிலங்களில் வந்து ஃப்ரீ பண்ணிட்டாங்க. தமிழகத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணுனா பல லட்சம் விவசாயிகளுக்கு மிகப்பெரிய பயனாக இருக்கும். முதல்வர்கிட்ட இந்த கோரிக்கையை மட்டும் கொடுத்துட்டீங்கன்னா மொத்த விவசாயமும் விவசாய குடும்பமும் உங்களோட இருக்கும். இதை முதல்வர்கிட்ட சொல்லி நடைமுறைக்கு அடுத்து காட்டணும்.
நம்முடைய அன்புக்குரிய சகோதரர் சொல்லியிருக்கக்கூடிய அந்த 3 கோரிக்கைகள், சந்தனம் போன்ற கோரிக்கைகள், அவற்றுக்கான முயற்சி நான் கண்டிப்பாக உங்களோடு சேர்ந்து நம்முடைய சம்பந்தப்பட்ட துறை அமைச்சரை பார்த்து பேசுவதற்கு நான் உறுதுணையாக இருப்பேன் என்ற கருத்தையும் இந்த நேரத்தில் கூறி என்னை இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு அழைத்து பேச வைத்த அனைவருக்கும் வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
அவகேடோ, ஜாதிக்காய், மிளகுல வெற்றி பெற்ற முன்னோடி விவசாயிகள் மட்டுமின்றி பல வல்லுநர்களும் விஞ்ஞானிகளும் விவசாயிகளை வழிநடத்தினாங்க. தோட்டக்கலை ஆராய்ச்சி நிறுவனத்தின் விஞ்ஞானி முனைவர் திரு செந்தில்குமார் அவர்கள், பூச்சியியல் வல்லுநர் வேளாண் உதவி இயக்குனர் திரு பூச்சினி செல்வம் அவர்கள், ICAR ISSRஇன் முன்னாள் விஞ்ஞானி முனைவர் திரு கண்டியண்ணன் அவர்கள், தேசிய நறுமணப் பயிர்கள் ஆராய்ச்சி நிறுவனத்தின் முனைவர் திருமதி ஆர்த்திராம் அவர்கள், ICAR ISSRஇன் விஞ்ஞானி திரு டாக்டர் முகமது ஃபைசல் அவர்கள் போன்ற பல வல்லுநர்களும் விஞ்ஞானிகளும் விவசாயிகளை பல கோணங்களிலிருந்து வழிநடத்தினாங்க.
ஸோ நாங்கள் அக்ரிகல்ச்சர் ஸ்டூடெண்ட்ஸ் தான். நாங்கள் அக்ரிகல்ச்சரில் மெயினாக படித்தது வந்து ரைஸு, வீட் அந்த மாதிரி தான் நாங்கள் படிச்சிருக்கோம். ஆனால் அதை தாண்டி இப்போ எங்களுக்கு இது ஒரு புது லேர்னிங்காக இருந்துச்சு, அவகேடோ இந்த மாதிரி நட்மெக் இதெல்லாம் படிக்கிறது. ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இது வந்து ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லான எக்ஸ்பீரியன்ஸ். இங்கே வந்து ஐகார் அக்ரிடேட்டட் இன்ஸ்டிடியூட்ஸ்லேருந்து நிறைய சயின்டிஸ்ட் வந்திருந்தாங்க. ஸோ இதை கேட்குற ஃபார்மர்ஸ்க்கும் சரி, எங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸ்க்கும் சரி, இதை நாங்கள் கமர்ஷியலாக எந்த அளவுக்கு எடுத்துகிட்டு போகலாம், இதுலேருந்து எங்களுக்கு எவ்வளோ ப்ராஃபிட் வரலாம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருந்துச்சு.
ஸோ இதில் என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு ஜாதிக்காய் எடுத்துட்டிங்கன்னா, ஈவன் மரத்துலேயே விட்டு ஒரு 3-4 days, 5 days, even 1 week விட்டுருந்தாலும் உள்ளே இருக்க கொட்டையும் பத்திரியும் பத்திரமா இருக்கும்.
ஸோ ஈவன் காற்றுக்கு விழுகிறது இல்லை, நம்ம ஒரு பழம், அதாவது பழுத்த பழத்தை எடுத்து பொறிக்கிறப்ப பக்கத்தில் இருக்கிற பழம் ஏமா விழுந்துருச்சு அப்படின்னா கூட அதுவும் ஒரு ட்ரை ப்ராசஸ் பண்ணீங்க அப்படின்னா அதில் இருக்க பத்திரியும் கிடைக்கும், நட்ஸும் கிடைக்கும்.
முழுசாக ஒரு ஜாதிக்காய் எடுத்துட்டாக்கா அது ஃபுல் இன்கம் தான். அதில் ஒன்றுமே வேஸ்ட் போகிறதுக்கு இல்லை. லாஸ்ட் இயர் நான் ஜாதிக்காய் கொடுத்தது 430 rupees per KG. இந்த பத்திரி கொடுத்து 2300 rupees ஒரு கேஜிக்கு. இது உடஞ்சி போச்சுட்டாக்கா கூட அதுக்கு போன வருஷம் கொடுத்ததை நான் 1500 ருபீஸ்க்கு கொடுத்தேன். இதுக்கு செகண்ட் குவாலிட்டி, தேர்ட் குவாலிட்டி எல்லாமே வரும் ஜாதிக்காய்க்கு. இன்னும் என்ன சொல்கிறது, பிஞ்சா கொட்டிட்டாக்கா கூட 125 rupees அதுக்கு ஒரு ரேட் இருக்குது.
அங்கே வந்து புதுசாக வந்து ஜாதிக்காய், இந்த டிம்பர் மரம், இந்த மாதிரி ஊடு பயிரை வந்து செஞ்சு என்ன பலன் அடையலாம். ஏன்னா தென்னை மரத்தில் மட்டுமே எந்த ஒரு வருமானம் இல்லை. ஜாதிக்காய் பற்றி அந்த கேரளாவிலேருந்து ஒரு மேடம் பேசினாங்க, மிளகை பற்றி பேசினாங்க. ஊடு பயிராக போடுறதுனால வந்து நம்மளுக்கு என்ன பெனிஃபிட்டு, எவ்வளோ எவ்வளோ இடைவெளியில் போடணும், அதனால் என்னென்ன நன்மைகள் இருக்குது, தீமைகள் இருக்குது, அதை பற்றி எல்லாமே சொல்லியிருக்காங்க.
இப்போ மிளகு சாகுபடி அருமையாக சொன்னாங்க. அடுத்தது ஜாதிக்காயை பற்றி சிறப்பாக சொன்னாங்க.
காலையிலேருந்து நிகழ்ச்சிகள்லாம் நல்லா அருமையாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்கய்யா.
அவகோடா நட்டிருக்கேன். ஆனால் அதில் உள்ள தொழில்நுட்பங்கள் இங்கே வந்ததுனால படிச்சுக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் நட்மக்கும் நான் பயிர் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதனுடைய தொழில்நுட்பமும் அதனுடைய வருமான வாய்ப்பும் அது நோய் சம்பந்தமான பிரச்சனைகளையும் இங்கே வந்ததுனால எனக்கு அது நல்ல ஒரு தீர்வு கிடச்சி.
பக்கத்து வயலில் மருந்தடிச்சு எல்லா பூச்சியும் என் வயலுக்குள்ளே வருது, வரவிடக்கூடாது அப்படின்னா மொதல் லைன் தட்டைப்பயிறுன்னு சொல்கிற காராமணி, ரெண்டாவது லைன் கம்பு சோளம் மக்காச்சோளத்தில் ஏதாவது ஒரு பயிர், மூணாவது அந்த கம்பு சோளம் மக்காச்சோளத்துக்கு அடுத்து உங்கள் வயலோட அவுட்ரு லைனில் கொட்டமுத்துன்னு சொல்கிற ஆமணக்கு செடி, வெளியிலிருந்து வர்ற கெடுதல் செய்கிற பூச்சி மொதல் அந்த கொட்டமுத்துன்னு சொல்கிற ஆமணக்கு செடியில் இறங்கி ஆமணக்கு செடியை தின்னுட்டு தான் உங்கள் வயலுக்குள்ளே நுழையும். கெடுதல் செய்கிற பூச்சிகளுக்கு பிடிச்ச சாப்பாடு. வாரத்துக்கு ஒரு தடவை கொட்டமுத்து செடியை செக் பண்ணீங்கனாலே யார் யார் உள்ளே வந்திருக்கான் அப்படிங்கிற அட்டண்டன்ஸ் ரிஜிஸ்டர்.
இவ்வளோ நாள் நான் விவசாயமெல்லாம் பார்க்கும்போதெல்லாம் எதுக்கு எடுத்தாலும் போய் மருந்து வாங்கி தான் தொளிச்சு அடிச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ தான் ஐயா சொல்கிறத பார்க்க தான் எங்களுக்கு புது வழியே கிடச்சிருக்கு. அதனால் இன்னையிலேருந்து நாங்கள் மாற்று விவசாயத்திலேருந்து நாங்கள் ஐயா வழியை பின்பற்றி இன்னும் மருந்து தொளிக்காமல் இயற்கையாகவே எல்லாமே இருக்கிற மாதிரி நாங்கள் இனிமேல் ஃபாலோ பண்ணுவோம். இப்போ இதுக்கு முன்னாடி நாங்கள் அந்த பூச்சி மருந்தடிக்க காரணமே பூச்சினா எங்களுக்கு எதிரின்னு தான் நாங்கள். ஏன்னா அதுதான் எங்களுடைய மாசுலெல்லாம் குறைச்சிக்கிட்டே வந்தது. எதை எடுத்தாலும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் குறைச்சிக்கிட்டே இருக்கும், அழிமானம் அதிகமாக இருக்கும். அதனால் நாங்கள் என்ன பண்ணுறோம், உடனே பூச்சியை அழிச்சிருவோம். எங்களுக்கு தேவை பூச்சி தான். அந்த இது விவரம் இல்லாதனால இப்போ இந்த நிகழ்ச்சியில் கருத்தரங்களை ஐயா பேசின பேச்சை கேட்டு இனிமேல் அடுத்த முறை நாங்கள் இன்னும் இன்னையிலேருந்து ஸ்டார்ட், இன்னையிலேருந்தே நாங்கள் அதுக்கு மாற்று வழியில் அடுத்து என்ன நல்ல நன்மை செய்யும் பூச்சி, தீமை செய்யும் பூச்சி, அது எது எதுன்னு நாங்கள் அறிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் அடுத்த முறை கண்டிப்பாக செயல்படுவோம்.
அதே மாதிரி சாப்பாடும் வந்து நமக்கு வந்து நல்லா நல்லா இருந்ததுயா. அதாவது இயற்கை முறையில் விளைவித்த அரிசியிலேருந்து பாயாசம், ரைஸு, பொரியல், அப்புறம் இதெல்லாம் பண்ணியிருந்தீங்க. நல்லா சாப்பாடு நல்லா இருந்ததுங்க.
மார்னிங் வந்து அந்த பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஆர்கானிக்காக அந்த கூழ் கொடுத்ததுலேருந்து ஸ்டார்டிங், அதுக்கப்புறம் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே நல்லா பண்ணியிருந்தாங்க. ஸோ மரக்கன்றுங்களும் விற்கிறாங்க. அதே சமயம் அதை எப்படி வைக்கிறது, எப்படி பராமரிக்கிறது, அதுலேருந்து வர பை ப்ராடக்ட்ஸ்லாம் என்னென்னு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுனால இந்த ஒர்க் ஷாப் வந்து எனக்கு வந்து நிறைய யூஸ்ஃபுல்லாக இருந்தது.
எனக்கு வருமானத்தை எப்படி கூட்டலாம், என்னென்ன மாதிரி கல்டிவேட் பண்ணால் என்னென்ன மாதிரி மகசூல் அதிகரிக்கும் என்று சொல்லி அதையும் தெரிஞ்சுக்கிட்டேன். மட்டும் இல்லாமல் நிறைய விவசாயிகள், நம்ம தமிழ்நாடு முழுதும் வந்த விவசாயிகள் அவங்களுடைய வருமானம், அவங்களுடைய தொழில்நுட்பம் எல்லாமே பேசி நமக்கும் இன்னும் நல்லா செய்யலாம் என்ற உத்வேகத்தை இந்த கருத்தரங்கம் எனக்கு ஒரு மிகவும் உதவிகரமாக இருந்த ஐயா.
இந்த ஏற்பாடை இதுக்கு மிஞ்சி செய்ய முடியுமா அப்படிங்கிறத விட மிஞ்சி செஞ்சுருக்காங்க. சிறப்பாக இருக்குது. ஈசா காவேரி கூக்குரல் இந்த முன்னெடுத்து நடத்துகிற இந்த பயிற்சி களமானது எடுக்கும் முயற்சி வெற்றி அடையட்டும்.